இன்றைய செய்தி தொகுப்பை வழங்குவோர் KMDK கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளர் AKP Chinraj ex-MP அவரின் ராசிபுரம் அலுவலகத்தில் சேலம் வடக்கு மாவட்டத்தில் கட்சியின் நிலைப்பாடு மற்றும் ஒருங்கிணைந்த செயல்பாடு, கட்சியின் வளர்ச்சி ஆகியவை குறித்து வடக்கு மாவட்ட மற்றும் ஒன்றிய பொறுப்பாளர்களுடன் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. திருச்செங்கோடு KR மஹாலில் நடைபெற்ற ரிக் கண்காட்சி ஸ்டால் திறப்பு விழாவில் KMDK பொதுச் செயலாளர் ER ereswaran MLA அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி திறந்து வைத்து கண்காட்சியை பார்வையிட்டார். திருச்செங்கோடு விவேகானந்தா கல்லூரியில் இந்து சமய அறநிலைத்துறை மற்றும் சுவாமி விவேகானந்தா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம் இணைந்து நடத்தும் திருக்கோவில் பணியாளர்களுக்கான கட்டணமில்லா முழு உடல் பரிசோதனை மருத்துவ முகாம் துவக்க விழாவில் ER ereswaran MLA அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். திருச்செங்கோடு ஸ்ரீ சண்முகா கல்லூரியில் அகில இந்திய சிலம்பம் கூட்டமைப்பு சார்பாக சிலம்பம் போட்டி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ER ereswaran MLA அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி போட்டியை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நாமக்கல் மேற்கு மாவட்ட செயற்குழு கூட்டம் MLA அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் திருச்செங்கோடு நகராட்சி 33வது வார்டு கரட்டுப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த செல்வி என்பவர் தையல் இயந்திரம் வேண்டி கோரிக்கை வைத்ததை அடுத்து KMDK MLA அவர்கள் அவரது சொந்த நிதியிலிருந்து தையல் இயந்திரம் வழங்கினார். திருச்செங்கோடு தாலுகா மோடமங்கலம் ஊராட்சி அரசு பள்ளி ஆசிரியர்கள் வட்டார விளையாட்டுப் போட்டி நடத்துவது சம்பந்தமாக KMDK MLA அவர்களை நேரில் சந்தித்து ஆலோசித்தனர். கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு பள்ளிபாளையம் தெற்கு ஒன்றியம் காடச்சநல்லூர் செவன் பிரதர்ஸ் கபடி குழு மற்றும் ஊர் பொதுமக்கள் இணைந்து நடத்தும் 33ஆம் ஆண்டு மாநிலம் தழுவிய மாபெரும் ஆண்கள் மற்றும் பெண்கள் கபடி தொடர் போட்டிக்கான அழைப்புதலை KMDK MLA அவர்களை மரியாதை நிமித்தமாக நேரில் சந்தித்து கபடி குழுவினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் வழங்கினர்.
tiruchengode சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் தென்னிந்திய வெள்ளாளர் சங்கத்தினர் ER ereswaran MLA அவர்களை மரியாதை நிமித்தமாக நேரில் சந்தித்தனர். tiruchengode அருள்மிகு அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோவிலில் KMDK பொதுச் செயலாளர் ER ereswaran MLA அவர்கள் சாமி தரிசனம் செய்தார். tiruchengode நகராட்சி மாங்குட்டைப்பாளையம் JPS நகர் பகுதி பொதுமக்களை ER ereswaran MLA அவர்கள் நேரில் சந்தித்து குறைகளை கேட்டறிந்தார். உடன் நாமக்கல் மேற்கு மாவட்ட நகர செயலாளர் சான்யோகுமார், வார்டு செயலாளர் பாலு, 19வது வார்டு செயலாளர் மதன்குமார், கொள்கை பரப்பு செயலாளர் நந்தகுமார் மற்றும் திமுக வார்டு செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் இருந்தனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.